துஆக்களின் துவக்கத்தில் அல்லாஹுவை புகழ் பாடுவது, நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வது. அந்த சலவாத்து சொல்வதுதான் நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கப்படுவதற்கு அது ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றது. ஆகவே ஒவ்வொரு துஆவிலும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வதை மறந்துவிடக்கூடாது. சலவாத் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த சலவாத் பல இருக்கின்றன. அதில் உயர்ந்த சலவாத்து தான் தொழுகையில் நாம் ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதனின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வசல்லிம் தஸ்லீமா என்று சொல்லக்கூடிய இந்த சலவாத்துக்களை ஒவ்வொரு துஆவிலும் நாம் ஓத வேண்டும். அவ்வாறு ஓதுவது நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைகின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். நாமும் மனனம் செய்ய வேண்டும், தொழுகையில் ஓத வேண்டும். நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கும் இதை மனனம் செய்ய பயிற்றுவிக்க வேண்டும். அல்லாஹ் நம் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை நமக்கு அவசியமாக்கி அவர்களின் மேலான தலைமையின் கீழ் சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்துருள வேண்டும். மகாமே மஹ்மூத் எனும் வசீலா எனும் உயர்ந்த அந்தஸ்தை இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலிருந்து நாம் அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய ஹலாலான துஆக்களை அங்கீகரிப்பானாக, நம்முடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வானாக, எல்லோருக்கும் சரீர சுகத்தை கொடுப்பானாக, நோயில்லாத வாழ்வை தருவானாக, குறைவில்லாத செல்வத்தை தந்தருள்வானாக, கடனில்லாத வாழ்க்கை தந்தருள்வானாக. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்முடைய உள்ளங்களில் மறைந்திருக்கக்கூடிய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். எல்லோருடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று இந்த புனித தலத்திலிருந்து இன்று துஆ செய்து இந்த துஆவை அல்லாஹ் இடத்திலே முன் நிறுத்துகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று துஆ செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.